வணக்க நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு.
மேசராசி நேயர்களே, மனதில் தோன்றும் கருத்துக்களை வெளிப்படுத்துவதில் கவனம் வேண்டும். புதிய வகை உணவுகள் மீது ஆர்வம் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, சிறு தூர பயணங்களின் மூலம் மாற்றம் ஏற்படும். உறவினர்களின் வழியில் நெருக்கடிகள் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களிடம் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்வது நல்லது. வெளியூர் தொடர்பான பயணங்களினால் நன்மை ஏற்படும். கடகராசி நேயர்களே, உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். புத்தி கூர்மையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக செயற்படுவார்கள். அலுவலக பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். கன்னிராசி நேயர்களே, மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். ஆராய்ச்சி தொடர்பான செயற்பாடுகளில் புதிய தேடல் அதிகரிக்கும். துலாம் ராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில செலவுகளின் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, இழுபறியாக இருந்து வந்த விடயங்களை தீர்ப்பதற்கான சூழல் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயற்படுவார்கள். தனுசு ராசி நேயர்களே, கால்நடை தொடர்பான பணிகளில் ஆர்வம் உண்டாகும். பெரியோர்களின் ஆலோசனைகளினால் மனதில் சில மாற்றங்கள் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, மனதில் வித்தியாசமான கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். இலக்கியம் சார்ந்த துறைகளில் புதிய ஆர்வம் ஏற்படும். கும்பராசி நேயர்களே, வழக்கு சார்ந்த செயற்பாடுகளில் சாதகமான சூழல் உண்டாகும். வியாபார நிமித்தமான கடன் உதவிகள் கிடைக்கப்பெறும். மீனராசி நேயர்களே, எதிர்பாராத பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். சவாலான காரியங்களில் ஈடுபட்டு பாராட்டுக்களை பெறுவீர்கள்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.